வணக்கம் நண்பர்களே, Post Office இல் வந்து வேலை வந்து அறிவிச்சிருக்காங்க. தேர்வு எழுத தேவையில்ல, உங்களுடைய மார்க்கை வச்சு நீங்கள் வந்து இந்த ஜாப்பில் வந்து நீங்கள் அப்ளை ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்க் நீங்கள் இரநூத்தி எழுபது எடுத்திருந்தாலே போதுமானது. ஸோ உங்களுக்கு வந்து வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கல்வி தகுதி டென்த்து முடிச்சிருக்கணும். கடைசி டேட்டு இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ எப்படி இதை அப்ளை பண்ணுறது பார்க்கலாம். ப்ளஸ் இந்த வீடியோக்குள்ள ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துல வந்து நீங்கள் இவங்க இங்கே ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப்பு கேட்டகரி என்னது, ஜாப் என்ன டைப்பு, அதுக்கப்புறம் இந்த வேகன்சி எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் லொக்கேஷன் எங்கே, ஜாப் லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி இந்த டீட்டெயில்ஸ்லாம் இங்கே கொடுத்துருப்பாங்க. என்னென்ன எவ்வளோ ஜாப் வேகன்சிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சேலரி, என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கீழே போங்க. கீழே போயாச்சுன்னா உங்களுக்கு ஏதாச்சும் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல டவுன்லோட் பண்ணுற லிங்க் கொடுத்துருப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கிளிக் ஏன் இருக்கு பார்த்தீங்கன்னா, இதை கிளிக் பண்ணி தான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். ஸோ ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து இந்த ஃபார்ம் வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் இது ஏதாச்சும் வெப்சைட்டுக்குள்ளே போச்சுன்னா அவங்க அதில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா இங்கே அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க பிடிஎஃபாக, இது டவுன்லோட் ஆகிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபார்ம் வந்து இப்போ டவுன்லோட் ஆகிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அவங்க உங்களுடைய ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் உங்களுடைய நேம், உங்கள் ஃபாதர் நேமு, அதுக்கப்புறம் மதர் நேமு, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும். உங்கள் ஆதார் நம்பர், அப்புறம் டேட்டா பொறுத்து இவங்க கேட்கக்கூடிய எல்லாத்தையும் அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க. மொத்தம் பதினஞ்சு பேஜஸ் இருக்குது இதில். அவங்க கேட்கக்கூடிய எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க, இல்லை ஏதாச்சும் வந்து இமெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பதினஞ்சு பேஜஸ் நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்காங்க, ஹிந்திலையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிரும். ஸோ அதையே அப்படியே ஃபாலோ பண்ணிக்காங்க. ஓகே, நம்ம ஒருவேளை உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம மெசேஜ் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே இல்லை டெலிகிராம் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகே, பாய்.